ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். தேன்கனியை பற்றின கேள்விகள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. அதாவது இந்த தேன்கனின்னா என்ன, இதை யாரெல்லாம் சாப்பிடணும், இதை எப்படி சாப்பிடணும், இந்த மாதிரி பல கேள்விகள் வந்திருக்கு. தேன்கனி, மகாகனி இது எங்க கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய கனி தான் தேன்கனி, மகாகனி. நீங்க சொல்லி கேட்டு பாருங்க. நீங்க நார்மலாவே எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கக்கூடியது தான் இது. நீங்க தேன்கனி, மகாகனி இந்த மாதிரி ரெண்டு பேர் சொல்லி நீங்க கேட்டீங்கன்னாவே கண்டிப்பா தந்துருவாங்க. இதை யாரெல்லாம் சாப்பிடணும் பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் மட்டும் தான் சாப்பிடணும். சுகர் இல்லாதவங்க சாப்பிடக்கூடாது. அதாவது சுகர் வந்து 120 இருக்கு, 120க்கு கீழே, 120 வந்து நார்மல், 120க்கு கீழே இருக்குது அப்படி இல்லைன்னா 130, 140 இருக்கிறவங்க சாப்பிட வேண்டாம். அது வந்து சுகர் பார்டர்ல தான் இருக்குது. சம்டைம்ஸ் அப்படியே வந்து நார்மலாக கூட சான்ஸ் இருக்கு. சுகர் வந்து ஸ்டார்ட் ஆகல அந்த மாதிரி லெவல்ல இருக்கிறவங்க நீங்க சாப்பிடக்கூடாது. அதே உங்களுக்கு சுகர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, இப்பதான் இருக்கு, 200 இருக்கு, இல்லாட்டி 160, 170 அந்த மாதிரி லெவல்ல இருக்குது அப்படின்னா நீங்க டேப்லெட் போடவே தேவையில்லை. இந்த மாதிரி காய்கள் பாத்துக்கோங்க. இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இந்த தேன்கனி, மகாகனி அப்படின்னு சொல்லுவாங்க. தேன்கனியை வாங்கி இந்த மாதிரி ஓட்டை பிரிச்சுட்டு இது மேல இருக்கிற ஓடு, இந்த ஓட்டை பாத்தீங்கன்னா அப்படி பிரிச்சிடணும். இதுல இருக்கிற ஓட்டை நீக்கிருங்க. ஓட்டை நீக்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விதை உள்ள இருக்கிற விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விதையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு விதையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சே நீங்க வந்து உடைச்சி எடுத்துடலாம். ரெண்டு விதைகள் போதும். இந்த மாதிரி காலையில வெறும் வயிற்றுல பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க டேப்லெட் எதுவுமே போடாம இந்த மாதிரி இரண்டு விதைகளை நீங்க வந்து டெய்லி சாப்பிட்டுட்டே வந்தீங்க, சுகர் வந்து இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இந்த மாதிரி விதைகள் நீங்க சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நீங்க ஆயுசு முழுக்க சுகர் டேப்லெட் போட வேண்டிய அவசியம் இல்லை. டைப் 1 சுகர்காரவங்க, டைப் 2 சுகர்காரங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா டேப்லெட் போடணும். நல்ல கவனமா கேட்டுக்கோங்க. இப்பதான் சுகர் ஸ்டார்ட் ஆகுது, டேப்லெட் எதுவுமே நீங்க யூஸ் பண்ணல, அந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு சுகர் இருக்குது, டேப்லெட் போட முன்னாடி சுகர் வந்து இப்போதான் எனக்கு இருக்குதுன்னு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இந்த இரண்டு விதைகளை எடுத்து காலையில காலையில சாப்பிட்டுட்டு வாங்க. அதே நீங்க வந்து டைப் 1 சுகர்ல இருக்கீங்க, டைப் 2 சுகர்ல இருக்கீங்க, டேப்லெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்க காலையில இரண்டு வகை விதை போட்டுட்டு நீங்க போடக்கூடிய மாத்திரையை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்க மாத்திரையை போடணும். கண்ட்ரோல் வந்து எப்போ ஆகும்னு பாத்தீங்கன்னா 48 நாள் உங்களுக்கு டைப் 1 சுகர்காரங்களுக்கு, டைப் 2 சுகர்காரங்களுக்கு சொல்றேன், 48வது நாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சுகர் லெவல் பாத்தீங்கன்னா நல்ல படிப்படியா நல்லாவே குறைஞ்சிருக்கும். அப்போ பாத்தீங்கன்னா நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணும் போது அவங்க வந்து இப்போ மெட்ஃபார்மின் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெட்ஃபார்மின் 5 mg கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இப்போ நீங்க 48 நாள் போட்டுட்டீங்க, நீங்க வந்து டாக்டர்கிட்ட போகும்போது அவங்களே 250 ஆக்கிருவாங்க. மெட்ஃபார்மின் 500 mg கொடுத்ததை 250 ஆக்கிருவாங்க, அவங்களே ஆக்கிருவாங்க. அந்த மாதிரி லெவலுக்கு வந்து இது கொண்டு வருது. நான் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வீடியோவே போடுறேன். டைப் 2 சுகர்காரங்களா இருந்தா டைப் 1க்கு வந்துருவீங்க. டைப் 1 சுகர்காரங்களா இருந்துச்சுனீங்கன்னா உங்களோட டேப்லெட் லெவல் பார்த்தீங்கன்னா அப்படி படிப்படியா குறைஞ்சி நீங்க வந்து டேப்லெட்டையே ஒரு பட்சத்துல பார்த்தீங்கன்னா டாக்டரே சொல்லிடுவாங்க டேப்லெட் போட வேணாம். அந்த நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அழகா கொண்டு வந்துருது. நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே நல்ல ரிசல்ட் தெரியும். இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு ஒரு ஆள் கேட்குறாங்க என்கிட்ட, இந்த மாதிரி ஓட்டோட பிரிச்சு நான் அந்த மாதிரி பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கிறேன், வச்சுட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிடலாமா? அப்படி சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த ஓட்டோடு இருக்க வரைக்கும் தான் அதுக்கு வந்து பவர் ஜாஸ்தியா இருக்கும். அந்த ஓட்டை பிரிச்சதுக்கு அப்புறமா உடனே நம்ம சாப்பிட்டுறணும். ஏன்னா அந்த பவர் பார்த்தீங்கன்னா கம்மி ஆகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. அதனால நீங்க எப்ப எப்ப சாப்பிட்றீங்களோ அந்த டயத்துல தான் இந்த ஓட்டை பிரிச்சுட்டு இதுக்குள்ள இருக்கிற விதைகளை நீங்க சாப்பிடணும். இதை சாப்பிடும் போது ஏதாவது பத்தியம் உண்டா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா கிடையாது. இதுல எந்த பத்தியமும் கிடையாது. இது இயற்கையான மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய காய் தான். அந்த காலத்துல எல்லாருமே யூஸ் பண்ண காய் தான் இது. நாட்டு மருந்து கடையில தான் அவங்களே சொல்லுவாங்க. நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டு பாத்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, இது நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு தெரியுதுங்க, பல பேருக்கு தெரியவே இல்லை. அதனாலதான் நான் சொல்றேன், இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. எந்தவித இடையூறும் இதுக்கு ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது எவ்வளவு நாள் சாப்பிடணும்? அதாவது டைப் 1 டைப் 2 சுகர்காரங்க பாத்தீங்கன்னா 48 டேஸ்க்கு அப்புறமா குறைஞ்சதுக்கு அப்புறமா நீங்க இதையே கண்டினியூ பண்ணலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் வருஷ கணக்குல இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஆனா சுகர் இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, நான் டேப்லெட்டே போடல, நான் வந்து இதைத்தான் இந்த மாதிரி காயை மட்டும் சாப்பிடலாமான்னு கேட்டா 48 டேஸ்க்கு அப்புறமா நீங்க சுகர் டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்க லெவல் குறைஞ்சிருக்கும். அப்படி இல்லை இன்க்ரீஸ் தான் ஆயிடுச்சுன்னா நீங்க டாக்டர்கிட்ட போய் டேப்லெட் போட வேண்டியது அவசியம். அப்புறம் பாத்தீங்கன்னா இதை உணவுல சேர்த்து சாப்பிடலாமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா உணவுலலாம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடுற மருந்து, அதனால இதை உணவுல சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஒருவேளை நான் காலையில வெறும் வயிற்றுல என்னால போட முடியாது, நான் வந்து ஈவினிங் அந்த மாதிரி போடலாமான்னா கண்டிப்பா போடலாம். அதுவும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாது. ஈவினிங் பாத்தீங்கன்னா நம்ம மதியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஈவினிங் டீலாம் வந்து சாப்பிடுவோம்ல, அதுக்கு முன்னாடியே இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லாவே பெனிஃபிட் நல்லா இருக்கும். உங்களுக்கே யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இதுல இருக்கிற மகிமை உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.